மதுவிலக்கு அமல் பிரிவில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட 165 இருசக்கர வாகனங்கள், 17 நான்கு சக்கர வாகனங்கள் என 182 வாகனங்கள் 2 தினங்கள் ஏலத்தில் விடப்படுகின்றன. இதில் ஏராளமானோர் வாகனங்களை ஏலத்தில் எடுக்க மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமல் பிரிவு மற்றும் மாவட்ட காவல் நிலையங்களில் மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 165 இருசக்கர வாகனங்கள், 17 நான்கு சக்கர வாகனங்கள் என 182 வாகனங்கள் நேற்று ஏலம் விடப்பட்டது. இந்த நிலையில் திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெறும் இந்த ஏலத்தில் இருசக்கர வாகனங்கள் ஏலம் எடுக்கும் நபர்கள் 1000 ரூபாயும், நான்கு சக்கர வாகனங்களுக்கு 5000 ரூபாயும் முன்தொகை செலுத்தி டோக்கன்கள் போட்டுக்கொண்டு ஏலத்தில் கலந்து கொண்டு உள்ளனர். இந்த ஏலத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு டோக்கன்களை பெற்று ஏலத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஏலம் திருவள்ளூர் மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பி அனுமந்தன் தலைமையில் இன்றும் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.